வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு செம்ம டாபிக் பார்க்க போறோம். கொஞ்சம் இல்ல, ரொம்பவே மிரட்டலான ஒரு டாபிக். காதுல ரத்தம் வர கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நாம கேட்க போறது ஒரு வார்த்தைய வச்சு ஒரு வம்சத்தையே எப்படி காலி பண்றதுன்னு. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ராஜ்யமே காலியாக போகுது. கோட்டை கதவை உடைச்சுக்கிட்டு எதிரி பட வெள்ள மாதிரி உள்ள புகுந்துட்டு இருக்கு. பல்லாயிரம் வீரர்கள் கையில ரத்தம் சொட்ட சொட்ட நிக்கிற வாளோட வெளிச்சம் அந்த ராத்திரிய இன்னும் பயங்கரமாக்குது. அரண்மனை அந்த புறத்துல ராணிங்க கதற சத்தம், அடிபட்டு விழுந்த வீரனுங்க சாகம்போது போடுற ஓலம் காதே கிழிஞ்சிடும் போல இருக்கு. ஆனா அந்த ராஜ்யத்தோட கடைசி வாரிசு அந்த ராஜா இதை எதையுமே கண்டுக்கல. அவன் சிம்மாசனத்திலிருந்து மெதுவா எந்திரிக்கிறான். அவன் முகத்துல பயமே இல்ல, கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீரும் இல்ல. மொத்த நாட்டையும் இழந்து நிக்கிற ஒருத்த மாதிரி அவன் தெரியல. ஆனா அவன் கண்ணு ரெண்டும் நெருப்பு மாதிரி தகதகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு மாதிரி கொலவெறி அந்த முகத்துல தெரியுது. அவன் உதடு மட்டும் லேசா அசையுது. காத்துல கரையிற அளவுக்கு ரொம்ப மெதுவா சில வார்த்தைகளை முணுமுணுக்கிறான். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இது ஒரு பைத்தியக்காரத்தன மாதிரி தெரியலாம். எல்லாத்தையும் இழந்துட்டு தனியா நின்னு என்னத்தையோ புலம்பிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. ஆனா அவனுக்கு தெரியும், அவன் புலம்பல. அவன் தன்னோட கடைசி அஸ்திரத்தை, தன்னோட பிரம்மாஸ்திரத்தை எடுத்திருக்கான். அவன் கையில வாளோ கேடயமோ இல்ல, அதை விட ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம், ஒரு மந்திரம். நோட் மந்திரத்தோட நோக்கம் இந்த போர்ல ஜெயிக்கிறது இல்ல. இனிமே ஜெயிச்சு என்ன ஆக போகுது? அவனோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். அவனை இந்த நிலைக்கு ஆளாக்குன அந்த எதிரி, அவன் வம்சம், அவன் பேரு, அவன் வாழ்ந்ததுக்கான அடையாளம் எதுவுமே இந்த சரித்திரத்துல இருக்கக்கூடாது. இருந்த இடம் தெரியாம போகணும். அதுக்கு அந்த ஒரு மந்திரம் போதும்னு அவன் முழுசா நம்புனான். என்ன மச்சி, கேக்குறதுக்கு சினிமா கதை மாதிரி இருக்கா? ஒரு வார்த்தைக்கு, ஒரு சத்தத்துக்கு ஒரு ராஜ்யத்தையே அழிக்கிற பவர் இருக்குமா? இன்னைக்கு நாம பார்க்க போறது அலாண்டி ஒரு விஷயத்த பத்தி தான். சும்மா கதையா இல்லாம சரித்திரத்தோட பக்கங்கள்ல நம்ம முன்னோர்களோட நம்பிக்கைகள்ல ஆழமா புதைஞ்சிருக்கிற ஒரு ரகசியத்தை பத்தி. எதிரிய இருந்த இடம் தெரியாம ஆக்க ஒரு மந்திரம் போதும்னு நம்ம பாட்டம் பூட்டம் காலத்துல உண்மையிலேயே நம்புனாங்க. அது என்ன மந்திரம்? அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? சைக்காலஜி என்ன? அது உண்மையிலேயே வேலை செஞ்சுதா, இல்ல இது எல்லாமே கட்டுக்கதையா? வாங்க, ஒரு நீண்ட ஆழமான கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய பயணத்துக்கு ரெடியாகுங்க. நம்ம தேடல தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் நூலகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். உலகத்திலேயே ரொம்ப பழமையான லைப்ரரி இது. இங்க லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள் இன்னைக்கும் பத்திரமா இருக்கு. மெடிசின், ஜாதகம், வானத்தை பத்தி, இலக்கியம், சிற்பம்னு மனுஷனுக்கு தேவையான அம்புட்டு விஷயமும் அந்த பனை ஓலைகள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லா ஓலைச்சுவடியும் எல்லாரும் பார்த்துட முடியாது. சில சுவடிகள் தாந்திரீக கிரந்தங்கள்னு ஒரு தனி செக்ஷன்ல ரொம்ப பாதுகாப்பான ஒரு ரூம்ல இருக்கு. சும்மா யாரும் அந்த ரூம்குள்ள போயிட முடியாது. அந்த சுவடிகள்ல ஒண்ணுதான் சத்ரு சம்ஹார தந்திரம்.
சம்ஹாரம்னா என்ன? அழித்தல். சத்ரு சம்ஹாரம்னா எதிரிய அழித்தல். ஆனா இது சும்மா போர்ல கொல்ற மாதிரி இல்ல. இது ஒரு டோட்டல் அனிகிலேஷன், முழுமையான அழிப்பு. எதிரிய மட்டும் இல்ல, அவனோட குடும்பம், வம்சம், அவனோட சொத்து, புகழ், பேரு, அவன் இந்த உலகத்துல வாழ்ந்தான்றதுக்கான சின்ன தடையும் கூட மிச்சம் இருக்கக்கூடாது. அவன் பேரை சொன்னா கூட யாரதுன்னு கேக்குற அளவுக்கு சரித்திரத்திலிருந்தே அவனை அழிச்சிடுறது. இதுதான் அந்த தந்திரத்தோட அல்டிமேட் கோல். அந்த ஓலைச்சுவடிய பிரிச்சு பார்த்தா அதுல இருக்கிற எழுத்துக்களே ஒரு மாதிரி மர்மமா பயமுறுத்துற மாதிரி இருக்கும். கிரந்த எழுத்தும் தமிழ் எழுத்தும் கலந்து சில இடங்கள்ல புரியாத சிம்பல்ஸ், கோடுகள்லாம் இருக்கும். அது வெறும் எழுத்து இல்ல, ஒவ்வொன்னும் ஒரு எந்திரம் மாதிரி, ஒரு குறிப்பிட்ட சக்தியை தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த தந்திரத்தோட கடவுள்கள் யாரு தெரியுமா? நாம சாதாரணமா கோவில்ல பாக்குற சாந்தமான சாமிங்கள்ல. இவங்க அழிவோட தெய்வங்கள், கோபத்தோட உச்சம். சிலர் காளியோட ஒரு உக்கிரமான வடிவமான மஹா பிரத்யங்கிரா தேவிய சொல்றாங்க. சிங்க முகமும் ஆயிரம் கைகளும் கொண்ட எதிரிகளோட ரத்தத்தை பிடிக்கிற ஒரு கோரமான தெய்வம். இன்னும் சில சுவடிகள்ல சிவனோட அகோரமூர்த்தி வடிவத்தை சொல்றாங்க. சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிட்டு மண்டையோடு மாலையோட மூணாவது கண்ணை திறந்துட்டா மூணு லோகமும் பஸ்மமாகிடும்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான ரூபம். நரசிம்மரோட உக்கிர வடிவமும் இதுல அடக்கம். தூணை பிளந்துகிட்டு வந்து அரக்கனோட குடலை உருவி மாலையா போட்ட அந்த தெய்வம். ஏன் இந்த மாதிரி பயங்கரமான தெய்வங்களை இதுக்கு யூஸ் பண்ணணும்? ஏன்னா நம்ம முன்னோர்கள் பார்வையில ஒரு எதிரி என்பவன் வெறும் மனுஷன் இல்ல, அவன் ஒரு அசுரன், அதர்மத்தோட அடையாளம். ஒரு தனி மனுஷனோட கோபத்துக்காகவோ பொறாமைக்காகவோ இந்த மந்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. எப்போ ஒரு ராஜ்யத்துல தர்மம் அழிஞ்சு அதர்மம் தலைவிரிச்சு ஆடுதோ அப்போ அந்த அதர்மத்தை மொத்தமா அழிக்க இந்த தெய்வங்களோட சக்திய பயன்படுத்தலான்னு அவங்க ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த தெய்வங்களோட சக்திய சும்மா கூப்பிட்டா வந்துராது. அதுக்கு சில கடுமையான ஷாக்கிங்கான வழிமுறைகள் இருக்கு. அந்த ஓலைச்சுவடியில அந்த வழிமுறைகளை ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேரு உச்சாடனம் மற்றும் பிரயோகம். முதல்ல இடம். இந்த மந்திரத்தை கோவில்லையோ வீட்டு பூஜையறையிலையோ சொல்லவே கூடாது. இதுக்கு சரியான இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற சுடுகாடு. அதுவும் அமாவாசை ராத்திரியில ஒரு பொணம் எரிஞ்சுகிட்டு இருக்கிற சிதைக்கு பக்கத்துல உட்கார்ந்து தான் இந்த பூஜைய ஆரம்பிக்கணும். சிதையோட நெருப்பு வெளிச்சத்துல அந்த மந்திரங்களை உச்சரிக்கும்போது அதுக்கு பவர் பல மடங்கு அதிகமாகும்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அழிவை கூப்பிடுற ஒரு வேலைய அழிவு நடந்துகிட்டு இருக்கிற இடத்திலிருந்து தொடங்குறது தான் சரின்னு நினைச்சாங்க. சில நேரங்கள்ல ஆயிரக்கணக்கான வீரர்கள் செத்து மடிஞ்ச போர்க்களத்துல ரத்தம் சிந்தின அந்த மண்ணுல நின்னுகிட்டு இந்த பிரயோகத்தை செய்வாங்க.
அந்த இடத்துல இருக்கிற மரண ஓலங்களும் செத்தவங்க ஆத்மாவோட சக்தியும் இந்த மந்திரத்துக்கு துணையா வரும்னு நம்புனாங்க. அடுத்தது நேரம். அமாவாசை நடு ராத்திரி பன்னெண்டு மணி. அந்த நேரத்துல தான் இந்த பிரபஞ்சத்தோட அழிக்கும் சக்தி, அதாவது டிஸ்ட்ரக்டிவ் எனர்ஜி, அதோட உச்சகட்டத்துல இருக்கும்னு ஒரு கணக்கு. வானத்துல நிலா வெளிச்சமே இல்லாத அந்த கும்மிருட்டுல நம்ம மனசோட ஆழத்துல இருக்கிற இருண்ட எண்ணங்கள் வலிமை பெறும். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை உச்சரிச்சா அது நேரா அதோட டார்கெட்டை தாக்கும். அப்புறம் படையல். இதுக்கு தேங்காய், பழம், பூ எல்லாம் கிடையாது. இதோட படையலே உக்கிரமா இருக்கும். எதிரியோட உருவத்தை களிமண்ணால செஞ்சு அதுக்கு முன்னாடி ஒரு யாக குண்டத்தை உருவாக்குவாங்க. அந்த குண்டத்துல சாதாரண விறகுக்கு பதிலா விஷச்செடிகளோட குச்சிகளை போடுவாங்க. நெய்க்கு பதிலா கல்லு, சாராயம் ஊத்துவாங்க. அப்புறம் மிளகா வத்தல், கடுகு, வெண்கடுகு, விஷ விதைகள்னு பார்க்கவே பயங்கரமா இருக்கிற பொருட்களை ஒவ்வொன்னா அந்த யாகத்துல போடுவாங்க. ஒவ்வொரு தடவை மந்திரத்தை சொல்லும் போதும் ஒரு பொருளை எடுத்து எதிரியோட பேரை சொல்லி அந்த நெருப்புல போடுவாங்க. அந்த பொருள் நெருப்புல எப்படி சொட சொடன்னு பொரிஞ்சு சாம்பலாகுதோ அதே மாதிரி எதிரியோட சக்தியும் அவன் உடம்பும் பொசுடி போகும்னு அவங்க நம்புனாங்க. ஒரு நிமிஷம், கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குல்ல? ஒரு மனுஷனோட கோவத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாம டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, கதைக்கு வருவோம். அந்த களிமண் பொம்மையோட ஒவ்வொரு உறுப்புலையும் ஊசிகளை குத்தி சித்திரவதை செய்யறதும் இந்த சடங்குல ஒரு பகுதி. கடைசியா இந்த மந்திரத்தை சொல்ற அந்த உபாசகன், அவன்தான் இதுல முக்கியமான ஆள். அவன் மென்டலாவும் பிசிக்கலாவும் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு தயாராகணும். குறைஞ்சது நாப்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் அவன் கடுமையான விரதம் இருக்கணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், யார்கிட்டையும் பேசாம மௌன விரதம் இருக்கணும். உலகத்துல இருக்கிற எல்லா பந்த பாசத்தையும் மனசுல இருந்து எடுத்துட்டு அவனோட மனசுல ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் தீயா எரிஞ்சுகிட்டு இருக்கணும், எதிரியோட முழுமையான அழிவு. அவன் மந்திரத்தை உச்சரிக்கும் போது அவனோட தொண்டையிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரண வார்த்தையா வரக்கூடாது. அது அவனோட கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் உணர்ச்சி எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதமா மாறணும். அந்த மந்திரத்தோட வைப்ரேஷன் சுடுகாட்டுல இருக்கிற காத்துல கலந்து பல நூறு மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிற எதிரிய தேடி போகும். அவனை சுத்தி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஃபீல்ட உருவாக்கும். இதுதான் அந்த சடங்கோட பேசிக். சரி, இதெல்லாம் கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. உண்மையிலேயே சரித்திரத்துல இந்த மாதிரி நடந்திருக்கா, இல்ல இது வெறும் ஓலைச்சுவடியில மட்டும் இருக்கிற தியரியா? வாங்க நாம ஒரு சில கதைகளை பார்ப்போம். இது கதையா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக்கை யோசிச்சு பாருங்க. தென்னாட்டுல ஒரு சின்ன குறுநில மன்னன் இருந்தான். ரொம்ப நல்லவன், மக்கள் மேல பாசம் கொண்டவன். அவனோட ராஜ்யம் செழிப்பா இருந்துச்சு. ஆனா அவனோட வளர்ச்சி பக்கத்துல இருந்த ஒரு பெரிய ராஜ்யத்தோட பேரரசனுக்கு பிடிக்கல. அவன் பல முறை அந்த சின்ன ராஜ்யத்தை பிடிக்க நினைச்சான், ஆனா முடியல. ஒரு கட்டத்துல நேரடியா மோதுனா வேலைக்காகாதுன்னு முடிவு பண்ணி தந்திரத்தை கையில எடுத்தான் அந்த பேரரசன். அவன் தன்னோட ராஜ்யத்திலிருந்த மிக சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிகனை வரவழைச்சான். அவங்கிட்ட அந்த குறுநில மன்னனையும் அவனோட வம்சத்தையும் இருந்த இடம் தெரியாம ஆக்கணும்னு உத்தரவு போட்டான். அந்த மாந்திரிகனும் தன்னோட வித்தைய காட்ட இதுதான் சரின்னு ஒரு பயங்கரமான யாகத்துக்கு ஏற்பாடு செஞ்சான். நாப்பத்தெட்டு நாள் ராத்திரியும் பகலும் பாராம அந்த குறுநில மன்னனோட பேரை சொல்லி சத்துரு சம்ஹார மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சான். இங்க யாகம் வளர வளர அங்க அந்த சின்ன ராஜ்யத்துல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. முதல்ல ராஜ்யத்தோட ஆடு மாடெல்லாம் காரணம் இல்லாம செத்து மடிய ஆரம்பிச்சுது. அப்புறம் வயல்ல இருந்த பயிரெல்லாம் வாடி கருகி போச்சு. ஆத்துல தண்ணி வத்தி போச்சு. மக்கள் மத்தியில ஒரு விசித்திரமான காய்ச்சல் பரவ ஆரம்பிச்சுது. அரண்மனை வைத்தியர்களால அது என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியல. அந்த குறுநில மன்னனோட ஒரே பையன் திடீர்னு ஒரு நாள் படுக்கையில விழுந்தான். உடம்பெல்லாம் கொப்பளம், ரத்தம் கக்க ஆரம்பிச்சான். ராஜ வைத்தியர்கள் என்னென்னமோ மருந்து கொடுத்தும் எந்த பலனும் இல்ல. தன்னோட ஒரே வாரிசு கண் முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா உருகி சாகிறத பார்த்து அந்த ராஜா துடிச்சு போனான். கடைசியா ஒரு நாள் அந்த பையன் இறந்துட்டான். மகன் செத்த சோகத்துல அந்த ராஜாவும் ராணியும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆனாங்க. ராஜ்யத்தை கவனிக்க ஆள் இல்லாம நிர்வாகம் மொத்தமா சீர்குலைஞ்சு போச்சு. மக்கள் பசியிலையும் நோயிலையும் சாக ஆரம்பிச்சாங்க. இதான் சான்ஸ்னு அந்த பேரரசன் தன்னோட படைய அனுப்பி எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம அந்த சின்ன ராஜ்யத்தை ரத்தம் சிந்தாம புடிச்சிட்டான். அந்த ராஜாவும் ராணியும் என்ன ஆனாங்கன்னு யாருக்கும் தெரியல. சில வருஷத்துல அப்படி ஒரு ராஜ்யம் இருந்ததற்கான அடையாளமே இல்லாம போச்சு. நண்பா, இந்த மாதிரி கதைகளை நீங்க எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க ஊர்ல இந்த மாதிரி ஏதாவது கதை இருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நாம எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம். சரி, இந்த கதைகள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுது? இது உண்மையிலேயே மந்திரத்தோட சக்தியா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் சயின்ஸ் இருக்கா? இப்ப நாம இந்த விஷயத்த கொஞ்சம் வேற ஒரு ஆங்கிள் பாப்போம். நவீன அறிவியல், குறிப்பா குவாண்டம் பிசிக்ஸ், நம்மளோட எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுது. நாம ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமா முழு மனசோட நம்பும்போது அது இந்த பிரபஞ்சத்துல சில அதிர்வுகளை ஏற்படுத்துது. அதுக்கு நம்ம யதார்த்தத்தை மாத்திர சக்தி கூட இருக்குன்னு அப்சர்வர் எஃபெக்ட் மாதிரியான தியரி சொல்லுது. ஒரு உபாசகன் நாப்பத்தெட்டு நாள் உலகத்தையே மறந்து தன்னோட மனசுல இருக்கிற மொத்த சக்தியையும் ஒன்னு திரட்டி என் எதிரி அழியணும்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கும் போது அது ஒரு சாதாரண எண்ணமா இருக்கிறதில்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த எண்ண ஆயுதமா மாறுது. அந்த எண்ணத்தோட அதிர்வலைகள் பிரபஞ்சத்துல பயணம் செஞ்சு அவனோட டார்கெட்டை தாக்குது. இதுக்கு பேரு தான் இன்டென்ஷன் மேனிஃபெஸ்டேஷன். நாம நல்லது நடச்சா நல்லது நடக்கும்னு சொல்றோம்ல, அதே லாஜிக் தான் கெட்டதுக்கும்.
அடுத்தது சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர், அதாவது உளவியல் போர். அந்த காலத்துல தகவல் தொடர்பு இப்போ இருக்கிற மாதிரி வேகமா இல்ல. ஆனாலும் வதந்தி காட்டுத்தீ மாதிரி பரவும். ஒரு ராஜா எதிரி நாட்டு ராஜாவை அழிக்கிறதுக்கு சுடுகாட்டுல போய் யாகம் பண்றான்னு ஒரு செய்திய பரப்பி விட்டா போதும். அந்த செய்தி எதிரி நாட்டு வீரர்கள் காதுக்கும் போகும். அவங்க மனசுல ஒரு பயம் உருவாகும். அடேங்கப்பா, நம்ம ராஜாவை அழிக்கிறதுக்கு ஏதோ செய்வினை வைக்கிறாங்களாமேன்னு பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பயம் அவங்களோட மன தைரியத்தை பாதிக்கும். இதுக்கு பேர் தான் நோசிபோ எஃபெக்ட். ஒருத்தர் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி ஒரு சாதாரண சக்கரை மாத்திரையை கொடுத்தா கூட அதை நம்பி சாப்பிட்டா நம்ம உடம்பு குணமாகும். அது பிளசிபோ. அதுக்கு நேர் எதிர்தான் நோசிபோ. ஒருத்தர் உங்களுக்கு கெட்டது பண்ணிட்டாரு, உங்களை சபிச்சிட்டாருன்னு நீங்க முழுசா நம்பிட்டா போதும், உங்க மனசுல இருக்கிற பயமே உங்க உடம்புக்குள்ள நோயை உண்டாக்கிடும். உங்க உடம்பே உங்களுக்கு எதிரியா மாறிடும். மூணாவதா சப்தம் மற்றும் அதிர்வு. நம்ம முன்னோர்களுக்கு சவுண்டோட பவர் பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு மந்திரமும் ஒரு குறிப்பிட்ட ஒலிக்கலவை. அத ஒரு குறிப்பிட்ட சுருதியில ஒரு தாளத்தோட உச்சரிக்கும் போது அது ஒரு பவர்ஃபுல்லான வைப்ரேஷனை உருவாக்கும். இந்த உக்கிரமான மந்திரங்களோட அதிர்வுகள் கண்ணுக்கு தெரியாத வகையில எதிரிய சுத்தி இருக்கிற எனர்ஜி ஃபீல்ட பாதிச்சு அவனுக்கு கெடுதல்களை உண்டாக்கலான்னு அவங்க நம்புனாங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த மந்திரம் ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. சரியா பயன்படுத்தினா எதிரிய அழிக்கும். ஆனா ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அது நம்மளையே அழிச்சிடும். அந்த குறுநில மன்னனை அழிச்ச அந்த மாந்திரிகன் கதைக்கு வருவோம். அவன் அந்த யாகத்தை வெற்றிகரமா முடிச்சான். ராஜா கிட்ட இருந்து நிறைய பரிசுகளை வாங்கினான். ஆனா கொஞ்ச நாள்லயே அவனோட வாழ்க்கையில பிரச்சனைகள் ஆரம்பிச்சுது. அவனோட பொண்டாட்டி காரணம் இல்லாம தற்கொலை பண்ணிக்கிட்டா. அவனோட ஒரே மகளுக்கு அந்த குறுநில மன்னனோட மகனுக்கு வந்த அதே மர்ம நோய் வந்து அவளும் ரத்தம் கக்கி செத்து போனா. கடைசியில அந்த மாந்திரிகன் தன்னோட சக்தியெல்லாம் இழந்து பைத்தியம் புடிச்சு சுடுகாட்லேன்னு அனாதையா செத்து கிடந்தான். ஏன் இப்படி ஆச்சு? அந்த ஓலைச்சுவடிகள்லயே இதுக்கான வார்னிங் இருக்கு. இந்த பிரயோகத்தை செய்யறவன் மனசுல துளி அளவு கூட சுயநலம் இருக்கக்கூடாது. ஒருவேளை பணத்துக்காகவோ புகழுக்காகவோ இல்ல தனிப்பட்ட சின்ன கோபத்துக்காகவோ இந்த சக்திய பயன்படுத்தினா அந்த தெய்வங்களோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். நீ எந்த அழிவை மத்தவங்களுக்கு அனுப்புறியோ அதே அழிவு பல மடங்கா திரும்பி உன்னையே தாக்கும். இதுக்கு பேருதான் கர்மா. It's a cosmic boomerang. நீ என்ன அனுப்புறியோ அது உனக்கே திரும்பி வரும். காலப்போக்குல ஏன் இந்த கலை அழிஞ்சு போச்சு? ஒருவேளை இதோட பயங்கரமான பின்விளைவுகளை பார்த்து நம்ம முன்னோர்களே இந்த சுவடிகளை அழிச்சிட்டாங்களா? இல்ல பக்தி மார்க்கம் வளர்ந்த பிறகு அன்பு, கருணை, சரணாகதின்னு மக்கள் போனதால இந்த மாதிரி அழிவு மந்திரங்கள் தேவைப்படாம போச்சா? யோசிச்சு பாருங்க. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாட்டால சாமிய கூப்பிட்டாங்க.
கல்லுல இருந்து தண்ணி வரவழைச்சாங்க, செத்தவர உயிர்ப்பிச்சாங்க. அவங்களோட பாதை அன்போட பாதை. ஆனா இந்த தாந்திரிக பாதை அழிவோட பாதை. ஒரு கட்டத்துல மக்கள் அன்போட பாதைய தேர்ந்தெடுத்து இந்த அழிவு பாதைய நிராகரிச்சிருக்கலாம். ஒருவேளை அந்த மந்திரத்துல சக்தி இல்லையோ? அந்த மந்திரத்தை சொல்றவனோட மனசிலிருந்து உருவான அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அந்த வெறித்தனமான கோபம், அதுதான் சக்தியா இருக்குமோ? இன்னைக்கு நாம இதெல்லாம் கேட்டா இது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லி சுலபமா கடந்து போயிடலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் இல்ல. அவங்களுக்கு மனித மனசோட சக்திய பத்தியும் இந்த பிரபஞ்சத்தோட சில ரகசியங்களை பத்தியும் நமக்கு தெரியாத ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு. அந்த ரகசியங்கள் அந்த பழைய ஓலைச்சுவடிகளோட சேர்த்து காலப்போக்குல எங்கேயோ புதஞ்சு போச்சு. புதஞ்சு போனது கூட நல்லதுக்கு தான். ஏன்னா இவ்வளவு பெரிய அழிக்கும் சக்தி சின்ன சின்ன காரணங்களுக்காக தப்பானவங்க கையில கிடைச்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம பார்த்த இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு புது அனுபவமா கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். அடுத்த வீடியோல இதை விட ஒரு மிரட்டலான யாருக்கும் தெரியாத ஒரு சரித்திர ரகசியத்தோட உங்களை வந்து பார்க்கறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.